Seattle வாழ் தமிழ் உள்ளங்களுக்கு என் முதல் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா ஒரு நல்ல தலைப்புல பேச போறோம்னு வந்தேங்க. ஆனா ஒரு மனுஷன் இவ்வளவு விரக்தியில இருக்கிறத பார்த்து நொந்து போயிட்டேங்க. பாவம், குடும்பத்துல என்ன கஷ்டப்படுறாரோ, என்ன மாதிரி அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்றே எனக்கு புரியலைங்க. இப்படிலாம் வந்து ஒரு ஒரு லைக் கூட போடாத அளவுக்கு நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல வாழ்றீங்கன்றத நினைச்சா ரொம்ப சோகமா இருக்குங்க. அழுக்கு மொழியில பேசணுங்கிறதுக்காக டாய்லெட் டிட்டாச் ஆச்சா, உடனே வந்து ஐ மீன் அட்டாச் ஆச்சா, உடனே ரிலேஷன்ஷிப் டிட்டாச் டிட்டாச் ஆச்சா. எங்க எப்பங்க டாய்லெட் டிட்டாச் ஆச்சு? ஒரு இருபது வருஷம் இருக்குமா? பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுல அட்டாச் டாய்லெட் ஆலையா இல்லையா? ஆனா இவருக்கு இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா வந்து நான் நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடி டிட்டாச் ஆன டாய்லெட்டோட சேர்த்துட்டாரு. அப்புறம் வாட்ஸ்அப்ல வெக்கேஷன் போயிருக்கும் போது பாஸ் அனுப்புற ஃபார்வர்ட் வந்து டெலிவர் ஆயிடுதான். அதை டிசேபிள் பண்ணலாங்க, ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. மூழ்குங்க, மூழ்கினாதாங்க இதெல்லாம் புரியும். மேலோட்டமா இந்த மாதிரி சோசியல் மீடியாவை யூஸ் பண்றவங்களுக்கு இது புரியுறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. அதை தான் நாங்க சொல்ல ட்ரை பண்றோம். சரிங்க, அதெல்லாம் விடலாம். நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டின்னு கதை ஆரம்பிச்சு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ்லயும் எமிரேட்ஸ்லயும் ஜெட் ஏர்வேஸ்லயும் ஏறி இருபது மணி நேரம் கசங்கி வர்றோம் பாத்தீங்களா? அவன் கொடுக்குற அந்த உப்பு சப்பு இல்லாத ரொட்டியையும் இலத்தலையையும் சாப்பிட்டுக்கிட்டு சென்னை ஏர்போர்ட்ல ஆரம்பிக்கிற are we there yet மாமி அப்படின்ற கேள்விய சென் சீட்டாக்ல வந்து இறங்குற வரைக்கும் நிறுத்தாம கேக்குற இந்த பசங்களையும் சமாளிச்சுக்கிட்டு இங்க வந்து லேண்ட் ஆகும் போது நமக்கெல்லாம் மனசுல உண்மையை சொல்லுங்க ஒரு தனிமை உணர்வு தோண ஆரம்பிக்குதா இல்லையா? அந்த நேரம் பார்த்து நம்ம மிடுக்கு தொலைபேசி, அதாங்க நம்ம ஸ்மார்ட் போன், அதை எடுத்து ஆன் செஞ்சு வாட்ஸ்அப்ல போய் நம்ம குடும்பத்துக்கிட்ட சேஃப்லி லேண்டட் அப்படின்னு சொல்லிட்டு அங்க தமிழ்நாட்டுல நம்ம விட்ட உரையாடலை விட்ட இடத்துல இருந்தே தொடரும் போது சொல்லுங்க, உங்களுக்கு அது சாப மாதிரி தோணுதா இல்ல வர மாதிரி தோணுதாங்க? போன மாசங்க எனக்கு மூணாம் கிளாஸ் எடுத்திருந்த மல்லிகா டீச்சர் சியாட்டிலுக்கு வந்திருந்தாங்க. எப்படி கண்டுபிடிச்சேன்னு நினைக்கிறீங்க? ஃபேஸ்புக்ல நம்ம ரூசன் கார்டன்ல டியூலிப்ஸோட போட்டோ போட்டாங்க. உடனே கான்டாக்ட் பண்ணேன், அட்ரஸை கண்டுபிடிச்சு போய் நேர்ல பாத்துட்டேன். நான் என்னங்க சேரன் மாதிரி சைக்கிள் எடுத்து கிராம கிராமமா இந்த காலத்துல அலைய முடியுமா நம்ம? இந்த மாதிரி ஒரு முத்தான வாய்ப்பை எனக்கு கிடைச்சது இந்த சோசியல் மீடியால மூழ்கினால தானேங்க நம்ம எல்லாருக்கும் அமையிறது. நேத்து ராத்திரி என்ன சமைக்கலாம்னு சொல்லி பேண்ட்ரியை திறந்தேங்க. ரொம்ப நாள் ஆச்சு கிராசரி பண்ணி வெறும் மேகி நூடுல்ஸ் தான் இருந்தது. உடனே ஃபேஸ்புக்ல ஒரு மெசேஜ் போட்டேன், மேகி நூடுல்ஸ் அகைன் ஃபார் டின்னர்னு. பத்தே நிமிஷங்க பத்து ரெசிபி வந்து குமிஞ்சிருச்சு. மேகி நூடுல்ஸ் இருந்தா என்னமா, அதை வச்சு பிரியாணி பண்ணுன்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்றா, இன்னொருத்தி அதை வச்சு பக்கோடா பண்ணலாம், நூடுல்ஸ் பக்கோடான்னு ரெசிபி அனுப்பிச்சா. மொத்தத்துல நூடுல்ஸை வச்சே நல்லா விருந்துலாம் சாப்பிட்டுட்டு படுத்தோம் நாங்க. அவருக்கு தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஒரு காலத்துல அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் அவங்க பண்ண அட்டகாசங்களை பார்த்து நம்மலாம் ஒண்ணும் செய்ய முடியாம வாயடைச்சு போய் நின்னுட்டு இருந்தோங்க. ஆனா இன்னைக்கு சேஞ்ச் டாட் ஆர்க் போன்ற பல இந்த
சமூக வலைத்தளங்கள்னால நம்ம சாதாரண மனிதர்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
மனிதர்கள் கூட ஒரு இது
சாதாரண மேன சூப்பர் மேனா ஆக்கு சாதாரண சாதாரண மேன கூட சூப்பர் மேனா மாத்தக்கூடியது இந்த சமூக வலைத்தளத்தோட பவர் தானே. Hello.
Okay. Saudi Arabia, Dubai, ராணுவம், கடற்படை இப்படி பல இடங்கள்ல குடும்பத்தை விட்டு தனியா வாடிக்கிட்டு இருக்க எத்தனையோ ஜீவன்களுக்கு மருந்தாவே இருக்குதுங்க இந்த சமூக வலைத்தளங்கள்ல மூழ்கி கிடப்பது. எங்க உங்க குடும்பத்துல யாராவது சவுதியில இருக்க சித்தப்பா பெரியப்பாட்ட கேளுங்க, அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்போது இது எவ்வளவு அவங்களுக்கு உதவியா இருந்திருக்குன்னு. இங்க நம்ம வேலை செய்யற எத்தனை பேர்கிட்ட லிங்க்டின்ல ப்ரொஃபைல் இல்ல சொல்லுங்க? லிங்க்டின்ல வந்து நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகள், நம்மளோட டெக்னாலஜியை பத்தி நம்ம கத்துக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இதுக்கு முன்னாடி இருந்துச்சாங்க. நமக்கு நம்மளோட நம்மளோட அந்த காலத்துல நம்ம தாத்தாவும் நம்ம அப்பாவும் காலையில காஃபியோட ஹிந்து பேப்பரும் இந்தியன் எக்ஸ்பிரஸும் படிச்சாங்கன்னா இன்னைக்கெல்லாம் நம்ம டெக்னிக்கல் பிளாக்ஸும் இந்த மாதிரி டெக்னிக்கல் நெட்வொர்க்கிங்கும் நமக்கு தேவையில்லையா? சரி, நம்ம கொஞ்சம் நம்ம டாபிக் வருவோம். நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கதை எங்க பக்கத்து வீட்டு கதை. ஒரே சத்தம் வந்துச்சுங்க நேத்து அங்க பக்கத்து வீட்டுல. என்னன்னு எட்டி பார்த்தேன். பார்த்தா அந்த அம்மாக்கும் அவ ஹஸ்பண்டுக்கும் ஒரே சண்டை. அந்த மனுஷனுக்கு நாற்பது வயசு ஆயிருக்கு, வித்தியாசமா என்னமோ பண்றேன்னு சொல்லி ஒரு குறுந்தாடி வச்சுட்டு வந்துட்டாரு. அந்த அம்மாக்கு சுத்தமா பிடிக்கல அது. சரி, அவரு நான் போனோன்னா என்ன பார்த்து கேக்குறாரு, என்னங்க நல்லா தானே இருக்கு இந்த குறுந்தாடி அப்படின்னு. ஐயோ நடுவரே, நான் உங்களை மாதிரி தீர்ப்பா சொல்ல முடியும் அங்க போயிட்டு புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இல்ல. நான் உடனே சொன்னேன், ஒரு போட்டோ எடுத்து போடுங்க, செல்ஃபி எடுத்து போடுங்க Facebookல, என்ன லைக்ஸ் வருதுன்னு பாப்போம் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் அவரும் மிடுக்கா போஸ்ட் கொடுத்து செல்ஃபி எடுத்து போட்டாரு Facebookல. நாலு மணி நேரம் ஆச்சு, நாலு லைக் கூட தேரல. இன்னைக்கு காலையில அந்த மனுஷனை பார்த்தேன், வலு வலுன்னு எல்லாத்தையும் ஷேப் பண்ணிட்டு நீட்டா ட்ரிம்மா இருக்கிறாரு. ஒய்ஃப் செய்ய முடியாதத வராத லைக் செஞ்சிருச்சு பாத்தீங்களா? அடுத்தவன் கதையெல்லாம் விடலாங்க, நம்ம கதைக்கு வருவோம். இன்னைக்கு நல்லா சூடா டீ குடிச்சிட்டு இப்படி பக்கோடா சாப்பிட்டுட்டு நீங்க எல்லாம் இங்க எப்படி உட்காந்துருக்கீங்க? Seattle Tamil சங்கத்தோட பேஜை லைக் பண்ணனால அவங்க Facebookல போட்ட விளம்பரத்தை பாத்தீங்க, முத நாளே டிக்கெட்டை புக் பண்ணீங்க. நாலு நாள் கழிச்சு பார்த்த உங்க நண்பர்களுக்கும் உங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் என்ன கிடைச்சது? ஆஹ் டிக்கெட் கிடைக்கல, wait listed, sold out show, அவ்வளவுதான். நாலு நாள் என்னங்க, நாலு மணி நேரம் தாங்க நான் Facebookஅ பார்க்கல. திரும்பி வந்து பாக்குறேன், நம்ம தலைவர் A R Rahman show show completely sold out. பின்னாடி எங்கேயோ நின்னு பாக்குற ரெண்டே ரெண்டு லான் டிக்கெட் தான் மிச்சம் இருந்துச்சு. இவ்வளவு பேச வந்திருக்காங்களே, இந்த மாதிரி மூழ்கி மூழ்கி கிடக்கலன்னா இந்த மாதிரி முத்தான வாய்ப்புகளை மிஸ் பண்றோமா இல்லையா நடுவரே, நீங்களே சொல்லுங்க.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என் பிரசவத்துக்கு எங்க அம்மா வந்திருந்தாங்கங்க. பத்து பேர் இருக்க குடும்பத்துல இருந்து வந்தவங்க இங்க வந்து இந்த தனிமை, இந்த கிளைமேட் எதுவுமே அவங்க மனசுக்கு சரியா படல. திருப்பி போறதுக்குள்ள ரொம்ப மன அழுத்தம், டிப்ரெஷன், அவங்கள அதுல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கே நாங்க ரொம்ப ஒரு பாடுபட்டுட்டோங்க. ஆனா போன வருஷம் மறுபடியும் என் ரெண்டாவது பிரசவத்துக்கு வந்திருந்தாங்க. வந்த அன்னைக்கே கையில ஒரு ஐபேடை கொடுத்தேன். அதுல அவங்களுக்கு ஒரு ஃபேஸ்புக் ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணேன், வாட்ஸ்அப் போட்டு கொடுத்தேன். அவ்வளவுதான், மூழ்கியே கடந்தாங்க, மகிழ்ச்சியா இருந்தாங்க. பல பேர் கண்டிப்பா அதை மறக்க முடியுமாங்க? குழந்தை தூங்குற நேரத்துல என்ன பண்ணுவாங்க பாட்டிங்க சொல்லுங்க? பல பேர்களுக்கு தனிமையை விரட்டி அடிக்க உதவுற இந்த அற்புத சமூக வலைத்தளங்கள்ல மூழ்கி கிடப்பது அருமையான வரமே. இதுல என்ன ஒரு சந்தேகம்னு நீங்களே சொல்லுங்க த- தலைவரே. நீங்க தான் ஒரு நல்ல பதில் எங்களுக்கு அளி- அளிக்கணும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.